முருகாச்சரணம். தினம் ஒரு திருத்தலம். சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், சுவாமிமலை. சுவாமிமலை முருகனின் நான்காம் படை வீடாகும். இங்கு மூலவர் சுவாமிநாத சுவாமி என்றே அழைக்கப்படுகிறார். இக்கோயில் 60 அடி உயர குன்றின் மீது அமைந்துள்ளது. இக்குன்று படிக்கட்டுகளுடன் செயற்கையாக உருவாக்கப்பட்டதாகும். சிவனுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்ததால் சுவாமிநாத சுவாமி என்றே அழைக்கப்படுகிறார் மூலவர். இக்கோயிலில் மயில் வாகனத்திற்கு பதிலாக யானை உள்ளது. முருகப்பெருமான் 6 அடி உயரத்தில் தனியாக நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். இத்தலத்தில் அருணகிரிநாதர் பாடல் பாடியுள்ளார். இக்கோயில் கிமு 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கோயிலாகும். வைகாசி விசாகம் இங்கு மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சுவாமிமலைக்கு திருவேரகம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இத்தலம் கும்பகோணத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முருகாச்சரணம்.